அனைவருக்கும் அன்பான வணக்கம். எம்பெருமான் நாராயணருடைய அவதாரங்களிலேயே அற்புதமான அவதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அவதாரம் அப்படின்னா அது நரசிம்மமூர்த்தியினுடைய அவதாரம்னே சொல்லலாம். நாளை என்ற சொல்லை அறியாத நரசிம்மன் அப்படின்னா நரசிம்மனுக்கு தனிப்பெரும் சிறப்புண்டு. அந்த நரசிம்ம அவதாரம் பெருமாள் எடுப்பதற்கு எப்படி எடுக்கணும், என்னெல்லாம் நரசிம்ம அவதாரத்தினுடைய சிறப்புகள், உலகத்திற்கு அந்த அவதாரத்தை எப்படி வெளிப்படுத்துறது அப்படின்னு தேவாதி தேவர்களோடு கலந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து பெருமாள் ஆலோசனை பண்ணாராமா. கதம்ப மகரிஷி அப்படிங்கிற ஒரு மகரிஷி தவம் செய்யக்கூடிய ஒரு காடு, இரண்யன் அங்கு வர முடியாது அப்படிங்கிறத அறிந்து தேவர்கள் எல்லாம் அங்கு இருந்து பெருமாளை பிரார்த்தனை பண்ணின போது பெருமாள் அவர்களுக்காக அந்த இடத்துல வந்து தேவாதி தேவர்களை கூப்பிட்டு, அதாவது ஒரு கூட்டத்தை சேர்த்து, ஒரு கோஷ்டியை சேர்த்து, தான் இந்த அவதாரம் எப்படி எடுக்க போறேன் அப்படிங்கிறத எப்படி இருக்கும் என்பதை முன்கூட்டியே தேவர்களுக்கு காட்டிய ஒரு இடம் அப்படின்னா அது திருக்கோஷ்டியூர் என்று சொல்லப்படக்கூடிய அற்புதமான இடம். இந்த திருக்கோஷ்டியூர் திவ்ய தேசத்திலும் ஒன்றாக விளங்கக்கூடிய ஒரு அழகான திருத்தலம். அது மட்டும் இல்லை, இந்த திருக்கோஷ்டியூர்ல தான் பெருமாளை 4 நிலைகளிலேயும் நாம தரிசனம் பண்ணலாம். பெருமாளை பொதுவா ஒரு தலத்துல ஒரு கோலம் அல்லது 2 கோலம் பார்க்கலாம். ஆனா இங்க நின்ற கோலம், இருந்த கோலம், கிடந்த கோலம், நடந்த கோலம் அப்படின்னு சொல்லக்கூடிய 4 வகையான கோலத்திலேயும் பெருமாளை தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஊர் திருக்கோஷ்டியூர் என்று அழைக்கப்படக்கூடிய அழகான இந்த திவ்ய தேசமாகும். உலக மக்கள் அனைவரும் நாராயணருடைய நாமத்தை இன்றைக்கு அஷ்டாட்சர நாமமாக நாம் அறிந்து கொண்டு அதை ஜெபிப்பதற்கும் அதை சொல்லுவதற்கும் காரணமாக அமைந்தவர் அப்படின்னா ராமானுஜர். அவருக்குத்தான் நாம கோடான கோடி நன்றிகளை சொல்லணும். ராமானுஜர் இந்த நாமத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக திருக்கோஷ்டியூர் நம்பியிடத்திலே வந்து பல கால முயற்சி செய்து இந்த நாமத்தை தெரிந்து கொண்டார். நாமத்தை தெரிந்து கொண்ட அவர் தான் மட்டும் இந்த நாமத்தை வச்சிக்கல, தன்னுடைய குருநாதர் சொன்னதை கூட அவர் கேட்காம என்ன பண்றாரு, உலக மக்கள் அனைவருக்கும் இந்த நாமம் பொருந்தியது, அனைவரும் சொல்ல வேண்டும் அப்படின்னு என்ன பண்றாரு, இந்த கோயில் கோபுரத்துக்கு மேல ஏறி மேலிருந்த அனைத்து மக்களையும் கூப்பிடுற. இந்த பெருமாளுடைய நாமாவை நீங்க சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கையில அவருடைய திருவடியில இடம் கிடைக்கும் அப்படின்னு அவர் உபதேசித்த நாமாதான்
ஓம் நமோ நாராயணாய.
அப்படிங்கிற அந்த உத்தமமான நாமம். அந்த நாமத்தை நமக்கு அவர் உபதேசித்த அந்த அஷ்டாங்க விமானத்திற்கு இப்போது முழுமையாக தங்க கவச்சம் சாத்தி அழகா அற்புதமா குடமுழுக்கு என்று சொல்லக்கூடிய சம்ப்ரோக்ஷணமானது நடைபெற இருக்கின்றது. பெருமாள் இப்படி கோஷ்டி சேர்ந்து தேவர்களோடு கலந்து ஆலோசித்த இந்த அழகான திவ்ய தேசத்தை 5 ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்து பாடியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது.
வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோஷ்டியூர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அழகான இந்த திருக்கோஷ்டியூர்ல இன்றைக்கும் தீபங்கள் ஏற்றி பக்தர்கள் வழிபடக்கூடிய தெப்ப விழா மிக மிக சிறப்பானது. இங்க வைத்து பெருமாள் கிட்ட வாங்கிட்டு போற தீபம், அந்த விளக்கு வாழ்க்கையில நம்மை பிரகாசிக்க வைக்கும் அப்படிங்கிறது பல லட்சக்கணக்கானோரின் நம்பிக்கை. அதனால இந்த ஆலயத்துல வந்து பெருமாளை வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது அதிவிசேஷமான பலன்களை இன்றைக்கும் நமக்கு தரக்கூடிய ஒரு அற்புத திவ்ய தேசமாகவே இது விளங்குகிறது. பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய இந்த மகா சம்ரோக்ஷண விழாவை முன்னிட்டு முதல் நாள் 5ஆம் தேதி பிப்ரவரி மாதம் மாலை அடியனுடைய sorpozhivu இங்கு நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சம்ரோக்ஷண வர்ணனையும் 6ஆம் தேதி காலை நடைபெற இருக்கின்றது. பக்தகோடி பெருமக்கள் வாய்ப்பிருக்கக்கூடிய அனைவரும் நேரடியாக வந்து கலந்து கொண்டு சௌமிய நாராயண பெருமாளினுடைய அருளை பரிபூரணமாக பெற்று உய்ய வேண்டும் அப்படின்னு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்பது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. அனைவரும் வாருங்கள். திருக்கோஷ்டியூர்ல எழுந்தருளி அருள் புரியக்கூடிய சௌமிய நாராயண பெருமாளினுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழா சம்ரோக்ஷண வைபவத்தை கண்டு பெருமாளுடைய அருளை பரிபூரணமாக பெற்று மகிழலாம்.